இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடு மோட்ரு காயில் நல்லா இருக்கா இல்லையான்னு மோட்டார் கழட்டாமையே எப்படி செக் பண்ணணும்னு பார்ப்போம். சரிங்களா? இது சின்ன ஷார்ட்ஸாக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேஸ் செக் பண்ணுறோம். உங்களுக்கு ohms value one point seven வருது. சரிங்களா? அடுத்த பேஸ் செக் பண்ணால் ஒன் பாயிண்ட் ஃபோர் வருது. அடுத்த பேஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ். இந்த மாதிரி மாறி மாறி வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதிரி தான் வரணும். இது காயில் போச்சு. சரிங்களா? இந்த ஒரு பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயரில் கன்யூட்டி வருது. பார்த்தீங்களா? இது வந்து ஒரு phase phase to phase short ஆயிருச்சு. இந்த மோட்டர் உனக்கு காயில் rewinding தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும். மூணு பேஸ்லேயும் ஒரே மாதிரி ஓம்ஸ் வேல்யூ வந்தால் மட்டும்தான் காயில் நல்லா இருக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வேணால் முன்ன பின்ன மாறலாம். சரிங்களா? இந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா பாடி ஷார்ட் ஆகல, ஃபேஸ் டு ஃபேஸ் ஷார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போல் மோட்டார் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.